கரு எப்படி எல்லாம் உருவாகிறது என்று திருமூலர் சுவாமிகள் அழகாக சொல்லிக் கொண்டு வருகிறார். ஆன்மா இருக்கிறதே, அது தன்னுடைய இருக்கும் உடலின் மூலம் அனுபவிக்க வேண்டிய வினைகளை எல்லாம் எப்பொழுது அனுபவித்து முடிக்கின்றதோ அப்போதே அதனது அடுத்த பிறவி எடுக்க உதவும் பலவிதமான வழிகளை எல்லாம் உருவாக்கி விடுகிறான் இறைவன் என்று சொல்கிறார். ஆன்மா இருக்கும் உடல் இறந்த பின்னாடி சுற்றத்தாரால் நீராட்டப்படுகிறது, சுடுகாட்டுக்கு சுட்டெரிக்கிறது சொல்கிறார்கள். அப்போ அதிலே இருந்து வெளிப்படுகிற ஆன்மா இன்னும் அனுபவிக்க வேண்டிய பலவித வினைகளை பந்தவாசத்தால் கட்டுகிறது. புதிய கருவை உருவாக்கி கர்ப்பப்பைக்குள் வைத்து அங்கே பெண்ணின் அடிவயிற்றில் இருக்கும் நெருப்பினாலும் நீராலும் பாதிக்கப்படாதபடி காப்பாற்றி அருளுகின்றான் இறைவன் என்று சொல்கிறார். ஒழிபல செய்யும் வினையுற்ற நாளே வழிபல நீராட்டி வைத்து அழுவாங்கி பழிபல செய்கின்ற பாச கருவை சுழிபல வாங்கி சுடாமல் வைப்பானே. ஆணின் சுக்கிலமும் பெண்ணின் சுரோனிதமும் சிவப்பு நிற கருமுட்டையாக வளர்கிறது. இதற்காக ஆணின் சுக்கிலம் 8 விரற்கடை அளவும் பெண்ணின் சுரோனிதம் 4 விரற்கடை அளவும் பயணிக்கிறது. இப்படி பயணிக்கின்ற அனைத்தும் கருமுட்டையாக வளர்வது இல்லை. இறைவன் அருளாலே பிழைத்த ஒன்றோ அல்லது சமயத்தில் பலவும் ஒன்றாக ஒரே சமயத்தில் கருமுட்டையாக வளர்கிறது. அப்படி உருவான அந்த கருமுட்டை உடல்தான் 8 ஜான் அளவிற்கு வளர்கிறது என்று சொல்கிறார். சுக்கில நாடியில் தோன்றிய வெள்ளியும் அக்கிரமத்தே தோன்றும் அவ்வியோனியும் புக்கிடும் என் வீரல் புகுந்து நாள் வீரல் அக்கரம் எட்டும் என்றானது ஆகுமே. ஆண் பெண் இருவரின் இன்பத்தில் உருவான கருவின் மூலமாக ஆன்மாவை உயிராக உருவாக்கும் கொடைத்தொழிலை புரிந்து அருளுகின்றான் புனிதனான இறைவன். கருவிற்குள்ளே 25 தத்துவங்களையும் சேர்த்து ஆண் பெண்ணின் இன்பத்தின் விளைவாக அங்கே ஒரு சினை முட்டையை செய்து அருளுகின்றான் என்று திருமூலர் சொல்கிறார். போகத்துலாங்கே புகுந்த மனிதனும் கோசத்துள்ளாகும் கொணந்த கொடை தொழில் ஓகத்துள் அங்கே 2 8 3 5 மோகத்துள் ஆங்கு ஒரு முட்டை செய்தானே. பெண்ணின் கருப்பைக்குள் உருவாகும் குழந்தையின் உடலினுள் மாயையால் ஒன்றும் அறியாத 5 வகை புலன்களும் சேர்கிறது. உடலோடு வளர்ந்து உடலோடு இறக்கின்றது. அதுபோலத்தான் அண்ட சராசரங்கள் அனைத்திலும் நிறைந்திருக்கும் இறைவனின் நாத தத்துவத்திலிருந்து உருவாகுகிற ஆன்மா இருக்கிறதே, அது கருவுக்குள் உயிரோடு பிறந்து உடலோடு இறந்து பின் மீண்டும் இறைவனின் நாத தத்துவத்திலேயே சென்று அமர்ந்திருக்கிறது என்று சொல்லுகிறார் திருமூலர் சுவாமிகள். பிண்டத்தில் உள்ளூர் பேதை போல அனைந்தும் பிண்டத்தினூடே பிறந்து மரித்தது. அண்டத்தின் உள்ளூர் சீவனும் அவ்வகை அண்டத்து நாதத்தில் அமர்ந்திடும் தானே.
பெண்ணின் உடல் என்ற இயந்திரத்தினுள் ஆணின் உடல் என்ற இயந்திரம் இயங்குகிறது. பெண்ணின் கர்ப்பப்பை என்னும் இயந்திரத்தினுள் கருவை உருவாக வைத்த இறைவன் அந்த கருவை 5 பூதங்களால் ஆட்டி வைக்கிறான். ஆன்மாவையும் 30 தத்துவங்களையும் சேர்த்து உடல் என்ற இயந்திரத்தை கொடுக்கிறான், குழந்தையாக்குகிறான். அதை பித்த நீரினுள் 10 மாதங்கள் மூழ்கியிருக்க செய்து மூச்சு காற்றினாலே உணவை சுட்டி எரிக்கும் வயிறாகிய இயந்திரத்துடன் 9 துவாரங்களை கொண்ட உடம்பிலே ஆன்மாவையும் உயிராவையும் ஒன்றாக சேர்த்து வைத்து அருளுகின்றான் இறைவன் என்று சுவாமிகள் சொல்கிறார். ஏழை பொறி ஏற்றிய நதுடல் ஈசன் துளை பொறியில் கரு ஐந்துடனாட்டி நிலை பொறி 30 நீர்மை கொலுவி ஊளை பொறி 9இல் 1 செய்தானே. இன்பத்திலே கலந்த ஆண் பெண் இருவரும் மனமுத்துகிறார்கள். அவர்கள் வைத்த கரு மண் பிண்டம் அந்தபாசத்தால் சிக்குண்டு துன்பத்தை பெறும் களிமண்ணாலான கலசம் போன்றது. அதை குயவன் போல குழைந்து உருவாக்குவன் இறைவன் ஒருவன் தான். இந்த களிமண்ணாலான கலசத்திலே 9 துவாரங்கள், அதாவது 2 கண், 2 காது, 2 மூக்கு துவாரம், வாய், பிறவிக்குரிய அசவாரம், 18 அச்சாரங்களும் எலும்புகள் உள்ளன. எப்படி குயவன் தான் குழைத்து உருவாக்கிய கலசம் உறுதியாக இருக்க வேண்டும் என்று சூளையிலிட்டு சுடுகின்றானோ அதுபோல இறைவனும் கருவை தாயின் உடன் சூடான அடிவயிற்று கருப்பை என்னும் சூளையில் வைத்து 10 மாதங்கள் சுட்டு பாதுகாத்து குழந்தையாக உருவாக்கி அருளுகிறான். இன்புற்று இருவரி செய்வித்து வைத்த மண் துன்ப கலசம் அணைவான் ஒருவனே. 9 நீச்சால் கலசம் 18 வந்தது சூளையில் விளைந்தது தானே. உடம்பு அடையும் 6 வகையான நிலைகளை அறியாமல் நீங்கள் இருக்கின்றீர்கள். அந்த நிலைகளில் வினைப்பயனால் உருவாகி பெரியதாக வளரும் பலவித குணங்களில் நல்லது எது கெட்டது எது என்று பிரித்து பார்த்து கெட்டதை விட்டு பிரியாமல் இருக்கின்றீர்கள். பஞ்சபூதங்களாலான இந்த பிண்டம் உடம்பினுள்ளே 8 விதமான மாபெரும் சித்திகளையும் இறைவன் வைத்திருப்பதை அறிய வேண்டும். அதை அடைந்து பேரின்ப பெருவாழ்வை பெறுவதற்கும் முயற்சி செய்யாமல் இருக்கின்றீர்களே, நான் என்ன செய்ய முடியும் என்று திருமூலர் சுவாமிகள் அழுகிறார். அரியீர் உடம்பினிலாகியாரும் பிரியீரதனில் பெருகும் குணங்கள் செரீரவற்றினுள் சித்திகளிட்ட அறிவீரைந்தினுள்ளானது பிண்டமே. ஆன்மா தனது வினையின் பயனால் பிறவி எடுக்க உடலை படைத்தது. உடலுக்குள் ஆன்மாவை வைத்து தேவையான காலத்துக்கு வாழும்படி உயிரையும் வைத்து தேவைக்கேற்ப திறந்து மூடிக்கொள்ளுகின்ற 9 துவாரங்களை கொண்ட உறுதியான உடலையும் வைத்தான். அந்த உயிர் பிறவியில்லா நிலையை அடைய வேண்டும். அந்த உடலின் தலையின் உச்சியின் இறுதியிலே சகசிர தலத்தில் 1000 இதழ் தாமரையின் மேல் நெருப்பு வடிவமாக தங்கியிருக்கிறான். அதை பார்த்து அவனோடு பேரின்பத்திலே கலந்து நான் திளைத்து நின்றேன் என்று திருமூலர் சொல்கிறார். உடல் வைத்தவாறும் உயிர் வைத்தவாறும் மடை வைத்த 9 வாய் தளம் வைத்து திடம் வைத்த தாமரை சென்னியுலங்கி கடை வைத்த ஈசனை கை கலந்தேனே.
ஈசனுடன் பேரின்பத்தில் கலந்து திளைத்திருந்த போது ஈசன் அருளியவற்றை கேட்டு நான் வியந்து நின்றேன். அது என்னவென்றால், எங்கும் கலந்திருக்கும் ஒரு மாசும் இல்லாத மாபெரும் சுடராக இருக்கும் இறைவன் வினைகளின் பொருட்டு உயிர்களை பிறக்க வைக்க முழு முதல் காரணமாக இருக்கிறான் என்பது. உயிர்கள் அவர்களின் வினைகளை அனுபவிக்க வேண்டிய மாயையாகவும் அவன்தான் இருக்கிறான். சுக்கிலத்தை சுரோனிதத்தையும் சேர்த்து கர்ப்பப்பைக்குள் கொண்டு சென்ற கருவாக்கி அதை குழந்தையின் உருவமாக அதை நீட்டி காப்பாற்றி அது பிறந்தபின் அதனுடன் உள்வழியாக கலந்து மாயையால் மறைந்து நின்றான். அந்த குழந்தை வாழும் காலம் வரை அதை உள்ளிருந்தே வழிநடத்துகின்றான் என்பதையும் நான் கேட்டு உணர்ந்தேன் என்று திருமூலர் சொல்கிறார். கேட்டு நின்றேன் எங்கும் கேடில் பெருஞ்சுடர் மூட்டுகின்றான் முதல் யோனிமயம் அவன் ஊட்டுகின்றான் குழம்பின் கருவை ஒரு நீட்டுகின்றான் அகத்து நேர்பட்டவாறே. இது இன்னைக்கு தான் ஃபர்ஸ்ட் எழுதியா? நேற்று எழுதியா? நேற்று வந்து எழுதி வாங்கி நேற்று கூத்த லெட்டர் வாங்கி போ. நேற்று தான் லெட்டர் வெளில போடாமல் வெளில போட கெட் அவுட் போட. நேற்று கூட நேற்று லெட்டர் வாங்கி நேற்று எழுதி எக்ஸாமே இதுதானே? என்ன உனக்கு சொல்லு, என்ன வேணும்? எவ்வளோ ரூபா கட்டிங்க? எவ்வளோ கட்டிக்கிறீப்பா? கட்டிக்கிறியா இல்லைப்பா? டேய், இப்போ எவ்வளோ கட்டி? 4000ல கட்டு முதல்ல கட்டி விட போட. ஏன்னா கொஞ்சம் கட்டி போட. ஆ டேய், நேற்று கையெழுத்து போட்டதில்ல அந்த லெட்டர் எங்க? அதை வாங்கினு வா, அந்த லெட்டர் வாங்கினு வா. அதை அதில் எழுதி வாங்கி வா. ஒரு நாள் கொடுத்தேன்ல, ரெண்டாவது நாள் போய் தரணும். அதில் எழுதணும், இரண்டாவது நாள் மன்னிப்பு அளிக்கப்படுகிறது. எழுதியா கொண்டா. சும்மாதான் பேசுறேன், ஓடுங்க. பூவிதழ் போன்ற யோனியில் நுழைந்த மொட்டு போன்ற லிங்கத்தின் நுனியிலிருந்து வெளிவந்த சுக்கிலம் சென்று கர்ப்பப்பையின் வாசலில் இருக்கும் கருமுட்டையின் கலந்தபின் கருமுட்டை கர்ப்பப்பைக்குள் சென்று விரிகிறது. அப்போது விரிந்த முட்டையிலே இருந்து வெளிவந்த நீர்க்குழம்பு ஒளி வடிவான இறைவனின் அம்சமும் ஜென்ம சுமைகளை சுமந்த ஆன்மாவும் சேர்ந்து கலந்து பிறவி எடுக்கும். ஆண் பெண்ணின் உயிர் அணுக்கள் சேர்ந்து ஆண் பெண்ணின் சாயலிலேயே உலகத்தில் பிறக்கும் உடம்பாக மாறிவிடுகிறது. அந்த உடம்பு முழுவதும் இறைவனின் அம்சம் பரவி 8 விதமான காரணிகள் பற்றி கொள்ளும். உடன் எண்ணி பற்றித
5ஆம் தேதி.
உடன் மொட்டு பொருந்த அலந்த பின் காவுடை தீபம் கலந்து பிறந்திடும். நீரிடை நின்ற குமிழி நிழலதாய் பாருடல் எங்கும் பரந்தெட்டும் பற்றுமே. ஓகே, நான் ஏற்பட்டுக்கிட்டான். இது வரைக்கும் மாசம் மாசம் கரெக்டாக கட்டி கூப்பிடு. ஏதோ சார் கூப்பிடு, அவர் கூப்பிடியா? அவர் சொல்லிட்டான், எழுதிட்டான். அவர் ஒன்றா தான் நான் பண்ண முடியும். அவர் சொல்லிட்டேன். டேய், நீ என்ன சொல்ற சார்? மாசம் மாசம் முடிச்சிருக்கீங்களா? இல்லை சார், அது ரேட்டு சார், ஜென்ரலாக எழுதுறீங்க. நான் சொல்றேன் every month deduction salary or not.
அவருடைய கோரிக்கை நாங்கள் ஏற்று இது ரெண்டும் எழுதிக்கிறாங்க.
ஆ, நான் அதை சொல்ல சார், இது வரைக்கும் மாதந்தோறும் பிடிச்சிங்களா இல்லையா?
புரியுதா சார்?
அதைத்தான் கேட்குறேன் நான் உங்களை, வேற ஒன்றும் கிடையாது. உங்களுக்கு கேட்டது அதுதான். Okay right. ஏன்னா மாதந்தோறும் ரெக்கார்டு கண்டிப்பாக செக் பண்ணணும்னு வச்சுக்க நாளைக்கு. என்ன கன்சிடர் வேற, மாதம் தோறும் நீ கரெக்டாக கட்டிடணும், புரியுதா? 1000 ரூபா கட்டு, 500 ரூபா கட்டு, மாதந்தோறும் கட்டினே வா. ஓகே ரைட், அதுதான். குழந்தையின் உடலெங்கும் பரவி ஒட்டிக்கொள்ளும் அந்த 8 வித சூட்சும காரணிகளாக இருப்பவை 5 ஞானேந்திரியங்கள், 3 அந்த கரணங்கள். இவற்றோடு குழந்தையை ஒட்டியே பிறப்பது வினைப்பயனால் பெற்ற பந்தவாசம். இந்த உணர்வு இப்படி எல்லாம் கலந்து உருவாகிய பை போன்ற உடலை வினையின்படி கட்டி வைத்து உருவாக்குவதும், பிறவி முடிவிலே அவிழ்த்து அழிப்பது, நெற்றிக்கண்ணை உடையதெல்லாம் சிவபெருமான் தான். எட்டினுள் ஐந்தாகும் இந்திரியங்களும் கட்டிய 3 கரணமுமாய்விடும். ஒட்டிய பாசம் உணர்வென்னும் காயப்பை கட்டி அவிழ்த்திடும் கண்ணுதல் காணுமே. ஆன்மா பிறவி எடுப்பதற்கான நெற்றிக்கண்ணை உடைய சிவனின் திருநாமமாகிய ஐந்தெழுத்து நமசிவாய். பிரணவம் ஓம் கலந்து வினைப்படி பந்தபாச மாயையை வைத்து ஆன்மாவை சேர்த்து உடம்பாக செய்த இறைவனே அந்த ஆன்மா தனது பந்தபாச மாயையை நீக்குகிறது. இறைவனிடம் வந்து சேருவதற்கான வழிமுறைகளை வேதங்களாக கொடுத்து அருளியிருக்கிறான். அந்த வேதங்களின் பொருளை புரிந்து உணர்ந்து கொள்ள கருவினில் 36 தத்துவங்களையும் வகை பிரித்து வைத்து அருளினான் என்று திருமூலர் சொல்கிறார். கண்ணுதல் நாமங்கலந்துடம்பு ஆயிட பண்ணுதல் செய்து பாசு பாசம் நீக்கிட எண்ணிய வேதம் இசைத்த பரப்பினை மண்முதலாகவே வகுத்து வைத்தானே. அருளை தருகின்ற சக்தி இல்லாமல் சிவமில்லை. அசையா சக்தியாகிய சிவமில்லாமல் அருளுகின்ற சக்தியும் இல்லை. உயிர்களுக்கு உடலை தருகின்ற போதே சிவத்தையும் சக்தியையும் இரண்டு வளர்ப்பு தாய்களாக கூடவே வந்து விடுகிறான் இறைவன். சிவமும் அன்பும் வேறு வேறு இல்லை. வளர்ப்பு தாய்களாக வந்த சிவமும் சக்தியும் அன்போடு கருவை வளர்த்து பாதுகாத்து அதை பிறக்க வைக்கின்றார்கள். அருள் அல்லது இல்லை அரணவனன்றி அருள் இல்லை ஆதலினாலோர் உயிர்க்கும் தருகின்ற போது இரு கைத்தாய தம்மால் வருகின்ற நண்பு வகுத்திடும் தானே. வினைப்பயனால் எடுக்கும் பிறவி எத்தகையது என்பதை முடிவு செய்து அதன்படி உயிர்களை படைக்கின்றது ஒளி வடிவமான சக்தி. வினைகளை கழிக்கும் உயிர்களுக்கு மாயையாகிய இருளை அகற்றி அருளுகின்றது ஒளி சிவம். இவர்கள் இருவரும் இணைந்துதான் உயிர்களை ஓரறிவு ஜீவியிலிருந்து ஆறறிவு மனிதன் வரை வகை வகையாக பிரிக்கிறார்கள். அவர்களின் வினைகளுக்கு ஏற்ற வகையில் படைத்து அருள்கின்றார்கள். படைப்பதோடு மட்டும் நின்று விடாமல் அந்த உயிர்களுக்குள்ளேயும் உயிரோடு உணர்வாக கலந்து நிற்பதுதான் சிவசக்தியின் கருணை. வகுத்த பிறவியின் மாது நல்லாலும் தொகுத்து இருள் நீக்கிய சோதி அவனும் பகுத்து உணர்வாகிய பல்வகை எங்கும் வகுத்துள்ளும் நின்றதோர் மாண்பதுவாமே. இறைவனது கருணையினால் தாயின் வயிற்றில் வளர்கின்ற ஜோதி வடிவான ஆன்மாவை ஆன்மாகவும் பெண்ணாகவும் அலியாகவும் பார்ப்பதுதான் மாயை. அப்படியெல்லாம் உருவை கொடுப்பது அந்த குழந்தையை தாய் தந்தையரின் வழிமுறைகளால் தானே தவிர ஆன்மாவிற்கு என்று ஒரு உருவமும் கிடையாது. தந்தை தாயின் வழியாகத்தான் அவர்களின் சாயலில் கருவை பதிக்கிறான். அதை ஆண் பெண் அலி என்று உருவமாக செய்து இறைவனின் வல்லமையே இதுதான் என்று சொல்கிறார். மாண்பதுவாக வளர்கின்ற வன்னியை காண்பது ஆண் பெண் அவியனும் ஆண் பெண் அலியனும் கற்பனை பூம்பது மாதா பிதா வழி போலவே ஆம்பதி செய்தான சோதிதன் ஆண்மையே. ஆண் பெண் இன்பத்தின் முடிவில் கலக்கும் நீரில் ஆணின் சுக்கிலம் பெண்ணின் சுரோனிதத்தை விட அதிகமாக இருந்தால் பிறப்பது ஆண் குழந்தை. அப்படி இல்லாமல் ஆணின் சுக்கிலத்தை விட பெண்ணின் சுரோனிதம் அதிகமாக இருந்தால் பிறப்பது பெண் குழந்தை. அப்படியும் இல்லாமல் ஆணின் சுக்கிலம் பெண்ணின் சுரோனிதம் சமமாக இருந்தால் அது அலி. இதில் ஆணின் சுக்கிலத்தில் உயிரணுவின் சக்தி மிகவும் அதிகமாக இருந்தால் பிறக்கின்ற குழந்தை உலகத்தையே ஆளுகின்ற அரசன் போல சீரும் சிறப்பும் மிக்கதாக இருக்கும். பெண்ணின் சுரோனிதத்தின் உயிரணு அழிப்பு சக்தி மிகவும் அதிகமாக இருந்தால் சுக்கிலம் பாய்ந்தும் ஒரு பயனும் இல்லாமல் கரு உருவாகாமல் போய்விடும் என்று சுவாமிகள் சொல்கிறார். ஆண் மிகிலானாகும் பெண் மிகில் பெண்ணாகும் பூனிரண்டு ஒத்து பொருந்தில் அலியாகும் தான் மிகுமாகில் தரணி முழுதாலும் மானவ மிகிடில் பாய்ந்ததும் இல்லையே. ஆண் பெண் இன்பத்தின் முடிவில் ஆணிடமிருந்து சுக்கிலம் வெளிவந்து பெண்ணின் பியோனியில் பாய்ந்த பிறகு ஆண் விடும் மூச்சுக்காற்றின் அளவு 5 வினாடிகள் அளவிற்கு வெளிவந்தால் பிறக்கும் குழந்தை 100 வருஷம் வாழும். ஆண் விடும் மூச்சுக்காற்றின் அளவு 4 வினாடி ஆச்சுன்னா பிறந்த குழந்தை 80 வருஷம். அந்த எந்த அளவு மூச்சுக்காற்று வெளிவருகிறது என்பதை பிரித்து பார்த்து அறிந்து கொண்டு தமக்கு வேண்டிய அளவிற்கு வெளிவரும்படி செய்வது யோக சாதனைகளை புரிந்து சாதனைகள் கைவரப்பெற்ற யோகியர்களுக்கு தான் முடியும் என்பதால் அவர்களுக்கு ஆயுள் அளவே கிடையாது. பாய்ந்த பின் அஞ்சோடில் ஆயிலும் நூறாகும் பாய்ந்த பின்னால் ஓடில் பாரினில் என்பதாம் பாய்ந்திடும் வாயு பகுத்தறிந்து அவ்வகை பாய்ந்திடும் யோகியத்து பாய்ச்சலும் ஆமே. ஆண் பெண் இன்பத்தின் முடிவில் ஆணிடமிருந்து சுக்கிலம் வெளிவந்து பெண்ணின் யோனியில் பாய்ந்த பிறகு ஆண் விடும் மூச்சுக்காற்றின் அளவு 4 வினாடிக்கு குறைவு அளவு வெளிவந்தால் பிறக்கும் குழந்தை குட்டையா. ஆணின் மூச்சுக்காற்று மெலிந்து வெளிவந்தால் குழந்தை மூடம். ஆணின் மூச்சுக்காற்று சீராக வராமல் தடைபட்டு தடைபட்டு வந்தால் பிறக்கும் குழந்தை கூன். இப்படி வெளிவருகின்ற மூச்சுக்காற்றின் அளவை கணக்கிடும் முறை ஆண்களுக்கு தானே தவிர பெண்கள் விடும் மூச்சுக்காற்றின் அளவு கணக்கில் எடுத்துக்கொள்வது இல்லை.
பாய்கின்ற வாயு குறையில் குரலாகும், பாய்கின்ற வாயு இலைக்கு மூடமாகும், பாய்கின்ற வாயு நடுப்படில் குணாகும், பாய்கின்ற வாயு மாதற்கு இல்லை பார்க்கிலே.
ஐயா மன்னிக்கணும் ஐயா.
இந்த பசங்க கிட்ட லெட்டர்ல எழுதுங்க, நேற்று வழங்கப்பட்டு விட்டது, இரண்டாவதாக வழங்கி எழுதுங்க. அது ஏதோ மட்டும் மட்டும் என்ன இது ஒண்ணு நான் என்ன சொல்ல, அதெல்லாம் பேசாதீங்க.
நேத்தோ இது பண்ணோம்.
நேற்று விடப்பட்டது, தங்கள் ஒப்புகையின்படி விடப்பட்டது, இன்று இரண்டாவது நாளும் வருகிறார். நேற்று தீர்ந்து போச்சு, அவ்வளவுதான்.
சரிங்களா?
ஓ, அது ஏதுங்க, வேற எதுவும் ஏத்தால.
இவங்க ஷாம்லா மாமா அம்மா தவறிட்டாங்க.
ஐயோ, சரி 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 சரி, மெசேஜ் பண்ணணும்.
ஆமா தவறிட்டாங்க.
ஆ சரி சரி, பரவாயில்ல பரவாயில்ல பரவாயில்ல, பரவாயில்ல.
அது ரெண்டு முறை வந்தாங்க ஐயா. நீங்க ஒரு முறை மேனேஜ்மெண்ட் மீட்டிங்ல இருந்தீங்க, அப்புறம் லாஸ்டா ரவுண்ட்ஸ்ல இருந்தீங்களா, அதனால.
சரி சரி, நேற்றேவா?
ஆமா ஐயா, நேத்து காலையில ஒரு 7:30 மணிக்கு தவறிட்டாங்க.
இறைவா. ஆ சரி சரி,
எனக்கு இன்ஃபர்மேஷன் வந்தது 9:30 10 மணிக்கு.
ஓகே, பரவாயில்ல பரவாயில்ல. சரி விடுங்க, என்ன பண்ண முடியும், அதெல்லாம் பார்த்துக்கலாம்.
நன்றி ஐயா. ஆ சரி.
ஓகே, அப்போ டியூட்டி போட சொல்லிடுங்க, ஆனந்த் சொல்லிடுங்க.
ஆ சரிங்க ஐயா,
எத்தனை நாளைக்கு இந்த மாதிரி லீவ் கேட்டுருங்க, அவர்கிட்ட சொல்லிடுங்க.
அப்புறம் ஆ சரிங்க ஐயா.
Okay okay,
அப்புறம் 30ஆம் தேதி கொஞ்சம் கன்ஃபார்ம் பண்ணிடுறேங்க ஐயா. மறுபடியும் தகவல் சொல்லிடுறேன்.
என்னதுங்க?
ஃபேர்வெலுக்கு அன்னைக்கு 55 45 தான் மத்தியானம்.
Okay no okay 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 right.
ஒரே ஒரு ரூம் தான் வரும்னு நினைக்கிறேன்.
ஆண் பெண் இன்பத்தின் முடிவில் சுக்கிலம் கருமுட்டையில் சேரும்போது தாயாக போகின்ற பெண்ணின் வயிற்றில் மலக்கழிவு அதிகமாக இருக்கக்கூடாது. அப்படி இருந்தால் அது குழந்தைக்கு மந்த புத்தி தான் வரும். அவள் வயிற்றில் சிறுநீர் அதிகமாக இருந்தால் குழந்தை ஓமையாக பிறக்கும். மலக்கழிவும் சிறுநீரும் சமமாக இருந்தால் குருடாக பிறக்கும். உடலுறவின் போது பெண்கள் தங்களின் வயிற்றில் மலக்கழிவோ சிறுநீரோ அதிகமாக இல்லாமல் பார்த்துக் கொள்வது ஆரோக்கியமான குழந்தைக்கு வழிவகுக்கும். மாதா உதரம் அலமிகின் மந்தனாம், மாதா உதரம் சலமிகின் முங்கையாம், மாதா உதரம் இரண்டோக்கில் கண்ணில்லை, மாதா உதரத்தில் வந்த குழவிக்கே. ஆண் பெண் இன்பத்தின் போது ஆணின் மூச்சுக்காற்று வலதுபுற நாசியான சூரியகலின் வழியே சென்றால் பிறக்கும் குழந்தை ஆண். ஆணின் மூச்சுக்காற்று இடதுபுறமான நாசி வழியாக சந்திரக்கலின் வழியே சென்றால் பிறக்கும் குழந்தை பெண். ஆணின் மூச்சுக்காற்று இரண்டு நாசிகளின் வழியாக ஒன்றாக சிறந்தால் குழந்தை அலி. உடலுறவின் போது பெண்ணின் மூச்சுக்காற்றை எரித்துக் கொண்டு மலக்காற்று வந்தால் பிறக்கும் குழந்தை இரட்டை குழந்தை. குழவியும் ஆனாம் வளர்த்தது வாகில், குழவியும் பெண்ணாம் இடத்தது வாகில், குழவி இரண்டாம் அபான எதிர்க்கில், குழவி அலியாம் கொண்ட கால் ஒக்கிலே.
என்று சொல்லி இந்த 482வது பாடல் வரை குழந்தை பிறக்கின்ற விதம் எப்படியெல்லாம் அந்த மூச்சு காற்றும் குழந்தைக்கும் தொடர்பு இருக்குது என்பதை நாம் பார்த்தோம். மீண்டும் ஒரு சிறு இடைவேளைக்கு பிறகு மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம். நமச்சிவாயா.